இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று 8/4/2024 பங்குனி 26 ஏப்ரல் திங்கள், அமாவாசை, உத்திரட்டாதி நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராவு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் பிரீதி, மிதுனம் நட்பு, கடகம் வெற்றி, சிம்மம் அன்பு, கன்னி சகாயம், துலாம் பெருமை, விருச்சிகம் ஆதரவு, தனுஷு லாபம், மகரம் உயர்வு, கும்பம் அமைதி, மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திக்கலாம்.